ஹலோ, இன்றைக்கி வந்து சண்டே ஸ்பெஷல் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி மதியமே வந்து மீன் எடுத்து நல்லா குழம்பு வச்சு நல்லா சாப்பாடு ஒரு புடி பிடிச்சி படுத்து தூங்கிட்டோம். அப்புறமா ஈவினிங் எந்திரிச்சிட்டு எங்கேயாவது வெளியே போகலாம், போர் அடிக்குதுன்னு சொல்லி நாங்கள் வெளியே வந்துட்டோம். எங்கேயாச்சும் சுற்றி பார்க்கலான்னு சொல்லி தான் வெளியே வந்தோம். ஆனால் நாங்கள் என்ன பண்ணோம், நேராக ஹோட்டலை பார்க்கவும் உள்ளே வந்துட்டோம். சரி, இங்கே ஏதாவது சாப்பிட்டு போகலான்னு சொல்லி வெளியே வந்தால் ஃபுல்லாகவே இங்கேயே சாப்பிட்டுட்டோம். திரும்பவும் மொதல் சூப்பு கொடுத்தாங்க, அப்புறமா வாழலை கொடுத்தாங்க, அப்புறமா நாங்கள் ஆர்டர் பண்ணதெல்லாம் ஒன்று ஒன்றா வந்துச்சு. இன்றைக்கி வந்துட்டு ரெண்டு ஸ்பெஷாலிட்டி இருக்குது. என்னென்னா, மதியம் மீன் சாப்பிட்டேன், ஈவினிங் வந்து கறி சாப்பிட்டுட்டேன். இன்றைக்கி நீங்கள் என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்டில் சொல்லிட்டு போங்க. நான் வந்துட்டு ரெண்டு மூணு நாள் வீடியோவே போடலை. ஏன்னா என் ஃபோன் சின்னதாக ஒரு கம்ப்ளைண்ட்டு, அது இன்றைக்கி தான் சரி பண்ணேன். இல்லைன்னா இன்றைக்குமே இந்த வீடியோ எடுத்து போட்டிருக்க முடியாது. இன்றைக்கி கஷ்டப்பட்டு எல்லாமே ரெடி பண்ணிட்டோம். அப்புறமா நாங்கள் சாப்பிட்டு முடிச்சுட்டு நேராக நாங்கள் போனது ஐஸ்கிரீம் சாப்பிட்றதுக்காக. இதெல்லாம் சாப்பிட்டா ஐஸ்கிரீம் சாப்பிட்லன்னா ஒரு மாதிரியாக இருக்கும்ல, அதனால் அதையுமே ஃபுல் பண்ணிட்டோம். இந்த ஹோட்டலுக்கு வந்து ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குது. என்னென்னா, இந்த ஹோட்டலுக்கு நிறைய நடிகை நடிகர்கள்லாம் வந்திருக்காங்க. இவங்க பேர் எனக்கு தெரியல, பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அப்புறமா நாங்கள் நேராக ஐஸ்கிரீம் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு, ஜீவாவுக்கு என்ன பிடிக்குமோ, அச்சுவுக்கு என்ன பிடிக்குமோ, எனக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு நாங்கள் ஆளுக்கு ரெண்டு ஜூஸ் பாட்டில் வாங்கிட்டு வெளியே வந்துட்டோம். இந்த ஹோட்டல் எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வெண்ணாங்குடி முனியப்பன் கோயில் இருக்கு இல்லையா, அங்கே தான் இருக்குது. அந்த அங்கே போகிற வழி முன்னாடியே இருக்கும். பாய்.